கோபியோட ஆக்டிங் பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இனி வர எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ பாக்கியா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராதிகா வந்துட்டு வர்றாங்க. ஸோ ராதிகா வந்துட்டு ஊறுகாய் தானே பண்ணுறீங்க, அப்போ எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துட்டு அவங்க கேட்குறாங்க. என்னன்னா இது அதுக்கப்புறமா ஊறுகாய் சாப்பிட்டுட்டு வாமிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போய் பார்க்குறாங்க. ஸோ அவங்க கன்சீவாக இருக்கிறத அவங்க அம்மா கிட்ட வந்துட்டு சொல்கிறத வந்துட்டு தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நம்ம ராதிகா வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மையக்கிட்டையும் வந்துட்டு இதை பற்றி சொல்லிட்டாங்க. ஸோ மையம் வந்துட்டு செம்ம ஹாப்பியாக வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம செலின்னு எழில வந்துட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு கோபி வந்துட்டு வர்றாங்க. இவங்கக்கிட்ட எப்படி வந்து நம்ம சொல்கிறது, நம்ம அப்பாவாக போகிறோம் அப்படின்றத வந்துட்டு கோபி ரொம்பவே தயக்கப்படுறாங்க. ஸோ செலினும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வயசுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு அப்பாவாக இருந்தாங்கன்னா நல்லாவே இருக்காது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்ல, ஸோ எழில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு குழந்தை பற்றுக்க சொல்கிறாங்க, அதுதான் ரொம்பவே கடுப்பாக இருக்குது ஈஸ்வரி பாட்டி மேலே அப்படின்னு சொன்னதும் கோபி வந்துட்டு லேட்டாகவே வந்துட்டு பெற்றுக்கலாம்டா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கோபி வந்துட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கான்பாஸ் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரோமோன்ட்டு தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.